பொதுவாக குளிர்காலத்தில் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்குமே நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கும். எனவே இந்த காலகட்டத்தில் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்த வேண்டும். இல்லையெனில் இந்த காலகட்டத்தில் பருவகால நோய்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். குளிர்காலத்தில் நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்த பல்வேறு ஆரோக்கியமான பொருட்களை எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் இவை உடலுக்கு சக்தியை வலுப்படுத்துவதுடன் எவ்வித பக்க விளைவுகளையும் ஏற்படுத்தாதவாறு அமைய வேண்டும். இந்த சூழ்நிலையில் துளசி டீயை குளிர்காலத்தில் உட்கொள்ளலாம். துளசியில் ஆன்டிவைரல், ஆன்டிபாக்டீரியல் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் போன்றவை நிறைந்துள்ளன. இவை பருவகால நோய் தொற்றுகளான சளி, இருமல், காய்ச்சல், தொண்டைவலி போன்றவற்றிலிருந்து நிவாரணம் தருகிறது. குளிர்காலத்தில் துளசி டீ அருந்துவதால் ஏற்படும் நன்மைகளை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வயிற்று கோளாறுகள், அஜீரணம், வாயு தொல்லை போன்ற பிரச்சனைகளிலிருந்து குணமாக தினசரி துளசி டீயை குடித்து வரலாம். இதன் மூலம் குடல் இயக்கம் ஆரோக்கியமாக செயல்படும். நம்மில் பலரும் மன அழுத்த பிரச்சனைகளால் அவதிப்படுவது உண்டு. இந்த துளசி இலை நம் அறிவாற்றல் செயல்பாடு மற்றும் மனநிலையை மேம்படுத்தும். தினசரி உணவில் துளசி டீயை சேர்த்து குடித்து வந்தால் உங்கள் நினைவாற்றல் திறனும் அதிகரிக்கும். நீரிழிவு நோயாளிகள் தாராளமாக இந்த துளசி டீயை குடித்து வரலாம். இந்த துளசி இலை இரத்தத்தில் சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவுகிறது. மன அழுத்தத்தை குறைக்கும் ஆற்றல் கொண்ட இந்த துளசி டீ வளர்ச்சிதை மாற்றத்தை அதிகரிக்கக்கூடியது. இதனால் உங்கள் உடல் எடை கட்டுக்குள் வைத்திருக்கவும் வழிவகுக்கும். இந்த துளசி டீயில் கலோரிகள் மிகவும் குறைவு என்பது உடல் எடை குறைக்கும் முயற்சியில் உங்கள் உணவில் தினசரி துளசி டீயை குடித்து வரலாம். குளிர்கால சூழ்நிலையில் சளி, இருமல், தொண்டை வலி போன்றவை அடிக்கடி ஏற்படும் பிரச்சனைகளாகும். இந்த சூழ்நிலையில் துளசி டீயில் உள்ள பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் தொண்டை நோய் தொற்றை குறைத்து உடலை சூடாக வைக்க உதவுகிறது. இவை சளி மற்றும் இருமல் பிரச்சனைகளிலிருந்து நிவாரணம் தருகிறது. மேலும் துளசி டீ அருந்துவது குளிர்கால தலைவலியை நீக்க உதவுகிறது. Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்க நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதுங்க.